الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب تحريم النياحة على الميت ولطم الخد وشق الجيب ونتف الشعر وحلقه والدعاء بالويل والثبور. وعن عمر بن وعن عمر بن الخطاب رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: الميت يعذب يعذب بقبره بما نيح عليه. وعن ابن مسعود رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ليس منا من ضرب الخدود وشق الجيوب ودعا بدعوى الجاهلية. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய தொடர்ச்சியாக மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம் ரியாது சாலிஹினுடைய புத்தகத்திலிருந்து. இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு முன்னூத்தி இரண்டாம் பாடம், இறந்தவருக்காக ஒப்பாரி வைப்பது, கன்னத்தில் அறைந்து கொள்வது, சட்டையை கிழித்துக் கொள்வது, முடியை பிடுங்குவது, தலையை சிரைப்பது, நாசமாகட்டும் போன்ற வார்த்தைகளால் பிரார்த்திப்பது கூடாது. இதை தொடர்ந்து ஹதீசுகள், இரண்டு ஹதீசுகள் இங்கு. முதல் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இறந்தவருக்காக ஒப்பாரி வைத்து அழப்படுவதால் கபரில் அவர் இறந்தவர் வேதனை செய்யப்படுகிறார். இது புகாரில் வரக்கூடிய ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது ஹதீஸ், முஸ்லிமில் வரக்கூடிய தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக இருக்கு. இங்கு இந்த ஹதீஸில் நமக்கு மனிதன் அவன் தன்னுடைய உறவினர்கள், உற்றார்கள், நெருங்கியவர்களை இழக்கும் பொழுது அவனுடைய கவலையினால் ஏற்படக்கூடிய துக்கம் அல்லது கவலையினால் ஏற்படக்கூடிய கண்ணீர். இங்கு பொதுவாக மக்கள் கவலையினால் ஏற்படக்கூடிய அல்லது அவர்கள் அழுகக்கூடிய ஒரு நிலையை பார்க்கும் பொழுது மார்க்கம் இரண்டு விஷயத்தை இங்கு தெரியப்படுத்துகின்ற அல்லது இரண்டு வகையானதாக பிரித்திருக்கு. ஒன்று, இயற்கையாக வரக்கூடிய ஒரு அழுகை, கண்ணீர் வடியக்கூடிய விஷயம். உற்ற நம்முடைய பெற்றோர்களையோ அல்லது நம்மை நெருங்கி இருக்கக்கூடியவர்களையோ நாம் இழந்து விட்டோம் என்றால், அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள் என்றால் நாம் அறியாமே நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடியும். இது இயற்கையானது, இது இயற்கையானது. அல்லாஹு தாலா இந்த இரக்கத்தை, இந்த இரக்க குணத்தை ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். இந்த இந்த மாதிரி ஒரு அழுகையோ அல்லது கண்ணீர் வடிவது என்பது வடிப்பது என்பது எந்த ஒரு குற்றம் கிடையாது. இது இயற்கையாக வருவதுதான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் என்ன, அவர்களுக்கு முன்னால் ஜைனப் ரலியல்லாஹுடைய மகனை, ஒரு குழந்தையை அவர்களுக்கு முன்னால் காண்பிக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தை மரண தருவாயில் இருக்கக்கூடிய நிலையை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கண்ணீர் வடித்தார்கள், அழுதார்கள். அதே போல ஆஹ் அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயங்கள், இன்னமா யர்ஹமுல்லாஹு மின் இபாதிஹிர் ருஹமா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா யார் மீது கருணை செய்கின்றார் என்றால் அடியார்களில் கருணை செய்யக்கூடிய மற்றும் இரக்கம் கொள்ள முடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா இரக்கம் காட்டுகின்றான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இன்னொரு மகன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகன் இப்ராஹிம் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாதம்தான் வாழ்ந்தார்கள். மாரியா கிப்தியா என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்கள் ஒன்று, அவர்களுக்கு பிறந்த மகன்தான் புதல்வன் தான் இப்ராஹிம். இவர்கள் பதினாறு மாசம் உயிரோட இருந்தாங்க, ஹயாத்தாக இருந்தாங்க. இவர்கள் மரணிக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானல்லாஹ் அவர்கள் கண்ணீர் வடித்து அழுதார்கள். பிறகு கூறினார்கள், அல் ஐன் இன்னல் ஐன தத்ம வ இன்னல் கல்ப யஹ்சுன், நிச்சயமாக கண்கள் அழுகின்றன, இதயம் வேதனை அல்லது கவலை கொள்கின்றது. வலா நகுல் இல்லா மா யர்தா ரப்புனா, நாம் நம்முடைய இரட்சகன் எதை விரும்புகின்றானோ அதை தான் நாம் கூறுவோம். வ இன்னா அலா ஃபிராகிக யா இப்ராஹிம் லமஹ்சூனூன், நிச்சயமாக இப்ராஹீமே உங்களுடைய இந்த பிரிவது இந்த பிரிவதனால் கண்டிப்பு உண்மையாக நாம் கவலை கொண்டு இருக்கின்றோம், நாம் நமக்கு கவலை ஏற்பட்டிருக்கின்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இது இயற்கையாக வரக்கூடிய விஷயம், இதுல எந்த ஒரு குற்றம் கிடையாது. அதன் மனிதன் தன்னுடைய கட்டுக்கோப்பில் இழந்து அவன் அழுகு அழுகுகின்றான். இது மாதிரி ஒரு விஷயம் என்ன மார்க்கம் நமக்கு அனுமதிக்கின்றது, இதுல எந்த ஒரு குற்றம் கிடையாது. இரண்டாவது வகையை பற்றி தான் இங்கு மார்க்கம் தடை செய்திருக்கின்றது. மனிதன் தன்னுடைய உற்றோர்கள் உறவினர்களை தன்னுடைய நெருங்கியவர்களை அவன் இழக்கும் பொழுது அவனுடைய கட்டுக்கோப்பில் தன்னை அவன் என்ன செய்கின்றான், அதிலிருந்து அவன் தன்னுடைய கட்டுக்கோப்பை இழந்துவிட்டு அழுவதும் கதறுவதும் ஒப்பாரி வைப்பதும் தன்னுடைய முடியை அவன் இழு இழுப்பதும் உடைய சொக்காயை கிழித்துக்கூடிய விஷயங்கள், இது ஜாஹிலியாவுடைய விஷயங்கள். இஸ்லாத்திற்கு முன்னால் தங்களுடைய கவலையை இப்படிதான் வெளிப்படுத்துவார்கள் மக்கள். அதான் குறைஷி, இது ஜாஹிலியா, இஸ்லாத்திற்கு முன்னால் இருந்த இந்த கலாச்சாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முற்றிலுமாக தடுத்து இதை செய்யக்கூடியவர்கள் மீது அல்லாஹு தஆலாவுடைய லானத் இருக்கின்றதும் தெரியப்படுத்தினார்கள். இங்கு இந்த விஷயத்தை தான் இங்கு தடுக்கப்படுகின்றது. இந்த மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட அழுகையோ அல்லது ஒரு மனிதன் என்ன இறந்து விட்டார் என்றால் வைக்கக்கூடிய ஒப்பாரியோ அல்லது மக்களை அழைத்து அதற்கு என்று ஒப்பாரி வைக்கக்கூடியவர்களாம் இருக்கிறாங்க. எப்படி திருமணத்திற்காக கூத்தாடுவதற்காகவும் பேண்டை என்ன மோளங்களை தப்பட்டை தாரையை என்ன அடிப்பதற்காக என்று ஒரு கூட்டம் இருக்கும், அதே போல ஒப்பாரி வைப்பதற்காகவே ஒரு சாரார்கள் ஒரு டீம் இருக்கு. அவர்களுக்கு காசு கொடுத்து என்ன செய்யறாங்க, ஒப்பாரி வைப்பதற்காக அழைக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ இந்த முதல் ஹதீஸில் இங்கு நிச்சயமாக மையத்து அவன் அவருடைய உறவினர்கள் அவர்கள் ஒப்பாரி வைக்கக்கூடிய காரணத்தினால் இவருக்கு தண்டனை கொடுக்கப்படுகின்றது கபரில். என்ன அடுத்த இந்த என்ன இந்த விளக்கம்? அந்த மனிதன் ஒப்பாரி வைக்கக்கூடிய விஷயத்தை விரும்பக்கூடியவனாக இருந்தான். அவன் தன்னுடைய உறவினர்களுக்கு நான் மௌத்தாகி பிறகு எனக்கு இதே மாதிரி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றான் என்றால், அல்லது அதை கொண்டு பொருந்தி கொண்டிருந்தான், அதை பார்த்தான், ஆனால் அதை அதை பற்றி அவன் கண்டிக்கவில்லை என்றால் அவருக்கு தண்டைக்க இங்கு தண்டனை கபரில் தண்டனை கொடுக்கப்படும். யாரு அழுவதினால்? அவருடைய உறவினர்கள் அழுவதினால் மனிதன் கபரில் இருக்கும் பொழுது அவருக்கு வேதனை கொடுக்கப்படும். ஏன்? அவன் தன்னுடைய உறவினருக்கு உற்றார் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு இந்த விஷயத்தை தடுக்கல, மாறாக அதை விரும்பக்கூடியவனாக இருந்தால் அது ஒரு சடங்காக அவனும் செய்து கொண்டிருந்தான், அதற்காக தண்டிக்கப்படுகின்றான். ஆம், ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பத்தாருக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி இது ஹராமானது, இது தடை செய்யப்பட்டது, இதை செய்யக்கூடாது, அவர்களுடைய பரம்பரையில் கலாச்சாரம் இருந்தாலும் இந்த கலாச்சாரத்தை செய்யாதீங்க, இதே போல என்னுடைய மௌத்துக்கு பிறகும் இதை செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு ஒரு மனிதன் மௌத்தாகின்றார், அதற்கு மீறியும் அவர்கள் செய்கின்றார் என்றால் அவர் என்ன இதற்குரிய பொறுப்புதாரியாக இருக்க மாட்டார். இல்லை என்றால் யாரு இதற்காக இதை விரும்பி அல்லது இதை வசியத் செய்து செல்கின்றார்களோ இவர்களுக்கு தண்டிக்கப்படுகின்றது. இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் இந்த விஷயத்தை நினைவுபடுத்த வேண்டும். ஏன்னா நாம ஒரு கல கலந்த ஒரு கலாச்சாரத்துக்குள்ள மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். நம்முடைய நாடுகள் பார்க்கும் பொழுது பல கலாச்சாரத்தோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் சில நேரத்தில் நாம் அறியாமல் கல்வியுடைய குறைவு காரணமாக காரணமாக நாம மற்ற கலாச்சாரத்தையும் நாம் என்ன செய்கின்றோம், அதை எடுத்துக்கொள்கின்றோம். இந்த விஷயம் மார்க்கம் நமக்கு தடுக்கின்றது. இதில் ஒப்பாரி வைப்பதோ அல்லது தலையை சிரைத்துக் கொள்வதோ அல்லது தன்னுடைய ஆடையை கிழித்துக் கொள்வதோ இப்படி என்று செய்வது என்ன மார்க்கம் தடை செய்திருக்கின்றது. ஜாஹிலியாவுடைய அமல்கள் இது இஸ்லாத்திற்கு முன்னால் செய்யப்பட்ட காரியங்கள் என்று மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. அதே போல வார்த்தைகள்ல சில வார்த்தை என்ன செய்வார்கள், எனக்கு அந்த மௌத்து வந்திருக்க கூடாதா, இவருக்கு தான் அல்லாஹ் மௌத்து கொடுத்தானா என்ற சில வார்த்தைகள் மனிதன் தன்னுடைய கோபத்தையோ அல்லது தன்னுடைய கவலையை பொருட்படுத்தாமல் என்ன செய்வான், அல்லாஹு தாலாவை பற்றி சில வார்த்தைகளை அவன் விடக்கூடிய நிலை இதுவும் என்ன நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் நாடிவிட்டான். இந்த உலகம் மற்றும் பூமி படைப்பதற்கு முன்னாலே ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் வருடத்திற்கு முன்னாலே நாம் எப்பொழுது பிறக்கப்படுவோம், நாம் எப்பொழுது மரணிப்போம் என்று எல்லாத்தையும் அல்லாஹ் நிர்ணயித்து விட்டான். அந்த நிர்ணயித்த விஷயத்தை பொருந்தி கொண்டு சபராக இருந்து அல்லாஹ்விடம் கூலியை நாம் இதை பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர நாம் இதை நம்முடைய கட்டுக்கோப்பை இழந்து நாம் சில வார்த்தைகளை சொல்வதிலிருந்து நாம அஞ்சிக் கொள்ள வேண்டும். இது பொதுவாக இது எப்பொழுது இந்த எங்கு ஏற்படும் என்றால், ஆண்களாவது கொஞ்சம் சபராக இல்ல பொறுமையாக இருந்து விடுகின்றார்கள். பெண்களில் வயது மிகவும் என்ன முதுமை வயது அடைந்த வயதான பாட்டிகள் அல்லது வயதானவர்கள் அவர்களுடைய அந்த அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்த கலாச்சாரத்தை கண்டு இங்கு அவங்க என்ன செய்யணும், ஒப்பாரி வைக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை நாம் அழகான முறையை அவங்களுக்கு கண்டிக்க நம்ம அதை இந்த விஷயத்தை என்ன செய்யணும், அவங்களுக்கு அது தடை, இது தடை செய்யப்பட்டிருக்கு, அல்லாஹுக்காக சபராக இருங்க, அல்லாஹுக்காக பொறுமையாக இருங்க, அவருக்காக துவா செய்யுங்க என்று நாம சொல்ல வேண்டுமே தவிர நாம அவர் செய்கின்றார் என்று நாம மௌனமாக இருந்து விடக்கூடாது. இந்த விஷயத்தை நாம நினைவு கொள்ள வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த இது இன்னொரு வச ஹதீஸிலும் கூறும் பொழுது, கன்னத்தில் அடித்துக் கொள்பவரும் சட்டைகளை கிழித்துக் கொள்பவரும் அறியாமை காலத்தில் செயல்களை பக்கம் மக்களை அழைப்பவரும் நம்மை சார்ந்தவர் அல்லர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸும் புகாரில் மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ்களாக இருக்கின்றது. அப்போ நமக்கு ஒரு கவலை என்று ஏற்படும் பொழுது நம்முடைய உறவினர்கள் அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை நாம் இழந்தோம் என்றால் அது அவசியமில்லை உயிரை இழப்பது, நம்முடைய பொருளாதாரமோ அல்லது நம்முடைய வாகனமோ அல்லது நம்முடைய ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் இழந்தாலும் முதல் விஷயம் நாம் அந்த இழந்ததற்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி அல்லாஹு தாலாவின் தரப்பில் தான் கொடுக்கப்பட்டது, அவன் பக்கமே இது, நாம் அவன் பக்கமே செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று கொடுக்கப்பட்ட விஷயம் இழந்து விட்டோம் என்று முதல் இன்னா லில்லாஹி என்று கூறிவிட்டு அதற்கு பிறகு அல்லாஹு தாலாவிடம் யா அல்லாஹ் இந்த கவலையோ அல்லது இந்த முசீபத்திலிருந்து எங்களுக்கு சிறந்த கூலி கொடுப்பாயாக, சபரை கொடுத்து பிறகு இதை விட ஒரு சிறந்த விஷயத்தை ஏற்படுத்துவாயாக, கொடுப்பாயாக என்று நாம் அல்லாஹ்விடம் நம்ம துவா கேட்பதுதான் நமக்கு நமக்கு மார்க்கம் வலியுறுத்திருக்கின்றது. இதை விட்டு விட்டு நாம மார் மார்க்கம் தடை செய்த விஷயங்களை செய்யும் பொழுது இது ஒன்று மார்க்கத்திற்கு தடை செய்த என்ற ஒரு குற்றம், இரண்டாவது மாற்று கலாச்சாரத்தை பின்பற்றினார்கள் என்ற ஒரு குற்றம். அதே போல சில நேரத்தில் வா அந்த வார்த்தைகளை விடும் பொழுது, வார்த்தைகளை பேசும் பொழுது மனிதன் குஃபருடைய வார்த்தை வரை சொல்லக்கூடியவனாக ஆகுகின்றான். அந்த நேரத்தில் அவன் என்ன சொல்கின்றான் என்று தெரியாத நிலையிலும் ஆகின்றான். ஆக இந்த விஷயத்தில் நாம் பொறுமையாக இருந்து எந்த ஒரு விஷயம் நாம் ஒரு விஷயத்தை இழந்து விட்டோம் என்றால் அல்லாஹு தாலா நாடி இருக்கிறான், அவன் நாடியதுதான் நடக்கும் என்ற விஷயத்தை பொறுமையாக இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த பொறுமையை நாம் மேற்கொள்வோமோ அந்த அளவுக்கு நமக்கு அஜரும் கூலியும் பெறக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் தடுக்கப்பட்ட இந்த ஜாஹிலியாவுடைய அமல்களும் இந்த இஸ்லாத்திற்கு முன்னால் இருந்த இந்த காரியங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய வாழ்வும் நம்முடைய சாவும் நம்முடைய மகிழ்ச்சியான தருணமும் நம்முடைய துக்கமான தருணமும் அல்லாஹு தாலா விரும்பிய பிரகாரமே நாம் வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.